உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, இந்த மாதிரிதான் பலருடைய அறிவு கண்களை திறக்க போகின்றோம். என்ன தலைவா?
அப்படியா?
ஆமா.
நீ மறந்துட்டேன் தலைவா.
சரி, ராகுல் காந்தி ஒரு சங்கி.
தலைவா என்ன தலைவா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் சொல்லல தலைவா, இப்படிதான் வந்து சமூக வலைத்தளங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நெருங்கி இருக்கிறாங்க. அதாவது ராகுல் காந்தியை சங்கின்னு எழுதுவதற்கு தற்பொழுது நெருங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப யாரும் எழுதிட்டு இருக்காங்களா?
ஆமா, ஆல்ரெடி எழுதி இருக்காங்க.
அடப்பாவியா,
ஆல்ரெடி வந்து ராகுல் காந்திக்கு அடுத்து ஒரு கிட்டக்க அவருக்கு நெருக்கமான ஒரு நபரை எழுதி இருக்கிறாங்க. அடுத்து நான் கொஞ்ச நாள் ராகுல் காந்தியை எழுதிடுவாங்க.
ஏன்?
ராகுல் காந்தியை சங்கின்னு எழுதுவாங்க, இந்திரா காந்தியை சங்கின்னு எழுதுவாங்க, சோனியா காந்தியை சங்கின்னு எழுதுவாங்க, அதுக்கப்புறம் நேருவே சங்கின்னு எழுதுவாங்க.
அப்புறம் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கதையெல்லாம் சொல்றதுக்கு வருவாங்க நிறைய பேர்.
ஆமா, சோ அந்த மாதிரிதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் போய் கொண்டிருக்கின்றது. குறிப்பா இன்னைக்கான அரசியல் களத்துல என்ன தலைப்புல நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, congress திமுக இடையே குடுமி புடி சண்டை.
அது எப்படி தலைவா குடிமையை பிடிச்சா சண்டை போட முடியாது. ஒண்ணு அங்கிட்டு மேட்டுக்கு தண்ணிக்கு இழுக்கிற மாதிரிலாம் இருக்கு இப்ப.
அப்படிதான் தலைவா இருக்குது.
அப்படியா?
ஆமா, congress திமுக இடையே குடுமி பிடி சண்டை.
அப்படியா?
ஆமா, அதாவது ஜனவரியில் உடையும் கூட்டணி.
உடைஞ்சிருமா?
உடஞ்சிடும்.
கன்ஃபார்மா?
எந்த கூட்டணி கேளுங்க, congress மட்டும் கிடையாது, இன்னும் சில கட்சிகளும் கூட உடையும்.
எந்த கூட்டணி அப்படின்றீங்க?
ஆமா,
ஜனவரில அப்போ வந்து அரசியல் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
பார்க்கலாம். சோ அந்த அளவுக்கு தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் போய் கொண்டிருக்கின்றது. குறிப்பா கனிமொழி அவர்கள் அதே மாதிரி congress கட்சியினுடைய ஒரு முக்கிய நிர்வாகி, அவங்களுக்கு இடையில தான் சண்டை ஆரம்பிச்சு அது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா போய்க்கு இருக்குது. சோ அதுல இருக்கிற உண்மைத்தன்மைகள் என்ன, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் congress கட்சிக்காரர்களை சங்கின்னு சொல்வதுல நியாயங்கள் இருக்கின்றதா இல்லையா அப்படின்றத நம்ம தரவுகளோட பார்க்க போறோம்.
நீ ஒரு விஷயம் சொல்லவா, திமுகவை யார் எதிர்த்து பேசினாலும் சங்கின்னு சொல்றதுக்கு திமுகவும் தயாரா இருக்கு, கூட்டணி கட்சிகளும் அதையும் சொல்லணும்.
பல பேர் கொண்ட ஒரு குழு வந்து இருக்குது.
குழு, ஏய் நான் ஒரு அஜெண்டா தர்றேன், நீ அதை சொல்லு, சங்கின்னு அவனை சொல்றதே உன் டியூட்டி.
ஆமா ஆமா. சோ அந்த மாதிரிதான் இன்னைக்கான காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். அறிவு கண்களை திறக்க போகின்றோம். சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நல்லா போனாங்க தலைவா.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தலைவா, ஒண்ணும் கிடையாது. கனிமொழி அவர்கள்ட்ட என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு தனியார் செய்தி நிறுவனம் ஒரு பேட்டி வந்து எடுத்திருக்காங்க. சரிங்களா?
கண்டிப்பா எடுப்பாங்க பெட்டி.
சோ பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில தான் நம்ம தமிழ்நாடு பயங்கரமான வளர்ச்சி வந்து அடைந்து கொண்டிருக்கின்றது. ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல வந்து தமிழ்நாடு வளர்ச்சி அடையவே இல்லை. நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் பெண்களுக்கு வந்து பயங்கரமா முன்னுரிமை வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து என்ன பண்றாங்க, எக்ஸ் வலைத்தளத்தை வந்து பதிவிட்டம் பண்றாங்க.
சரி.
சோ அதுக்கு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் என்ன பண்றாருன்னா ஒரு ரிப்ளை வந்து கொடுக்குறாரு. பிரவீன் சக்கரவர்த்தி யாருன்னா, congress கட்சியினுடைய அகில இந்திய டேட்டா அனலைட்டிக்கல் இருக்கு இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய தலைவர் சரிங்களா.
ஆமா. ம் ம்
அவர் வந்து நம்ம ராகுல் காந்தி அவர்களுக்கு ஒரு நெருக்கமானவரும் கூட சரிங்களா.
ம் ம்
அவர் என்ன பண்றாருன்னா கனிமொழி அவருடைய அந்த பதிவை வந்து ரீட்வீட் பண்ணி ஒரு முக்கியமான டேட்டாவை போட்டு உடைக்கிறாரு.
ம். ஓ
ஸோ அதுதாங்க இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வைரலா போய்க்கிருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பல இடங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிருக்குது. ஸோ அந்த எக்ஸ்போஸ்ல இருந்து தப்பிப்பதற்காக தான் என்ன பண்றாங்கன்னா இவரு பிரவீன் சக்கரவர்த்தியே ஒரு சங்கின்னு முத்திரை குத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
தலைவா, நீங்க நியாயமா ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்க அப்படின்னா நீங்க சங்கி, நீங்க உண்மையை சொன்னீங்கன்னா சங்கி, ஆமா சங்கி, நீலச்சங்கின்னு சொல்லுவாங்க.
சங்கி, நீல சங்கி, பச்சை சங்கி, சிவப்பு சங்கி, வானவில்ல இன்னும் எத்தனை கலர் இருக்குதோ அத்தனை வண்ணங்கள்லயுமே இங்க சங்கி பட்டம் பூட்டப்படும்
அவங்க மட்டும் சொல்றதில்ல, கூட இருக்க எல்லா பத்தியும் சொல்ல வேற வைப்பாங்க.
பார்ப்பாங்க.
அதுக்கு ஒரு பல காரணங்களை எடுத்து பேசுவாங்க. பாரு, எப்பா அவங்கள மாதிரி எல்லாம் நடிக்க முடியாது, சிவாஜியே மிஞ்சிருவாங்க சில எல்லாம்.
ஆமா. சோ வந்து பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் என்ன சொன்னாரு, கனிமொழி அவர்களுக்கு என்ன பதில் கொடுத்தாரு அப்படின்றத சொல்லிடுவோம்.
ம்
அதாவது 2010ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடனை விட, அதாவது தமிழ்நாட்டினுடைய கடனை விட உத்தரப்பிரதேசத்தினுடைய கடன் வந்து ரொம்ப அதிகமா வந்து இருந்துச்சு, 2 மடங்கு வந்து இருந்துச்சு. ஆனா இப்ப நம்ம தமிழ்நாட்டினுடைய கடன் தான் உத்தரப்பிரதேசத்தை விட அதிகமா வந்து இருக்குது. தமிழ்நாடு அவ்வளோ லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சிருக்கிறாங்க. It's and alarming அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போடுறாரு சரிங்களா?
சரி
சோ இந்த மாதிரி பதிவு போட்ட உடனே தான் கடையை எவ்வளவு வாங்கியிருக்கிறாங்க, ஏன் வாங்கினாங்க, எதுக்கு வாங்கினாங்க, இந்த மாதிரிலாம் விவாதங்கள் போகாம வழக்கம் போல பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு சங்கி அப்படின்ற மாதிரி முத்திரை குத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
தலைவா, நான் ஒண்ணு சொல்லவா? இவங்க ஆட்சிக்கு, திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஏறக்குறைய ஒரு 5.5 லட்சம் கோடி சம்திங் தான் கடன் இருந்துச்சு.
அதிமுக வந்து திமுக ஆட்சியை வழங்குகின்ற பொழுது 4.5 லட்சம் கோடி தமிழ்நாட்டினுடைய
ஆமா, திமுக சாரி திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு 5.5 லட்சம் கோடி அதிமுக ஆட்சி முடியும் போது இருந்துச்சு.
4.5 லட்சம் கோடி. ஆமா, 4.5.
4.5 லட்சமா? சரி, 4.5 லட்சம்.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா ஆனா இன்னைக்கு எவ்வளவு ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஏறக்குறைய ஒரு 9 ஒட்டி இருக்கு இன்னைக்கு. போர்ட் ஆஃப் கவர்மெண்ட் சேர்த்து 2 கவர்மெண்ட் நம்ம சேர்க்கலாம் அந்த இடத்துல.
ஆமா. ம் ம் ம்
ஒன்று வந்து pure government, board of government, quasi government, இதெல்லாம் சேர்த்தோம்னா இன்னைக்கு 9 லட்சம் கோடி இன்னைக்கு வந்து கடன்ல இருக்கு டோட்டலா.
ம் ம் டோட்டலா
எங்க யாரு?
2026 திமுகவுடைய ஆட்சியில.
அப்ப வந்து பாருங்க, இவங்க ஆட்சிக்கு வந்து எத்தனை லட்சம் கோடி கடன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
அப்ப இதை விவாதங்கள் நடத்தணும்ல, இதை விவாதங்கள் நடத்தணும்ல.
ஆமா ஆமா,
இங்க வாங்க, என்னங்க இது 2026, அதாவது என்ன ஏறக்குறைய முடிஞ்சுச்சு, இன்னொரு 3 நாள் தான் இருக்குது.
முடிஞ்சு.
2026ல எஸ்டிமேட் போட்டிருக்காங்க 9.5 லட்சம் கோடின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க என்னங்க 9 லட்சம் கோடி எதுக்கு வாங்குனீங்க, ஏன் வாங்குனீங்க, என்ன டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கிறீங்க நீங்க? இந்த மாதிரி வந்து சில சில வேலை வாய்ப்புகள் அது இது லொட்டு சொல்றீங்க, அதனுடைய வெள்ளை அறிக்கை என்ன? ஸோ இந்த மாதிரி டிபேட்டுகளை நடத்தாமல் ஒரே வார்த்தையா நீ சங்கி, திமுக எதிர்த்து பேசுறீல, நீ சங்கிதாண்டா, நீ சங்கிதாண்டான்ற மாதிரி முத்திர குத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, இதனோட இம்பாக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து மேடைகள்ல பேசுகிறவங்க பூரா பிரைவேடைசேஷன் ஆகும், தனியார் மயமாகும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல வந்து இவ்வளவு கடன் இருந்தாலே தமிழ்நாடே வந்து எல்லாமே கடனுக்கு தானே இது தனியார் மயத்தை நோக்கி நகருமே.
ஆமா நகர்த்தானே ஆகணும். அந்த மாதிரி சூழல் உருவாயிரும்ல.
மத்திய அரசு வந்து ஒண்ணும் இல்ல, 2000 நம்ம congress ஆட்சி 2014 வரைக்கும் congress ஆட்சி இருக்குன்னு.
ம் ம்
அப்ப 2014 அதுக்கு முன்னாடி என்ன, அப்ப congress ஆட்சியில இருக்கிற வரைக்குமே கடன் வந்து இந்தியாவுடைய கடன் 50 லட்சம் கோடி தான் இருந்துச்சு.
ம் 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 ம்
பிஜேபி என்னைக்கு ஆட்சிக்கு வந்துச்சோ 150 தாண்டி இன்னைக்கு வந்து 200 போய் நின்றுகிட்டு இருக்கு கடன்ல.
போயிட்டு இருக்குது. ஆமா.
அதனால தனியார் மயமா இந்தியாவில சென்ட்ரல் ஊரம் தனியார் மயமாகுது.
ம் ம் ம்
தமிழ்நாடு வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு ரூலிங் பார்ட்டி இருக்க கட்சி திமுக இன்னைக்கு 9.5 லட்சம் கோடி வந்து இன்னைக்கு கடன்ல இருக்கு தமிழ்நாடு அப்படின்னா, அப்ப தமிழ்நாடும் எல்லாமே தனியார் மயத்துக்கு தாரவாக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டு இருக்கிறது.
ம் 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 ம்
அதனாலதான் வந்து இன்னைக்கு தூய்மை பணியாளர் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கார்பரேட் கொடுத்திருக்காங்க.
தனியாருக்கு தாரை வார்த்திருக்கிறாங்க. Fact fact fact. ரொம்ப ம் ம்.
ஃபேக்ட் காரணம் என்ன, இந்த தூய்மை பணியாளரை வந்து அங்க வந்து தனியார் மயமாக்குறதுக்கு காரணம் என்னன்னா 9.5 லட்சம் கோடி தான் கடன். இதை பேசுறதுக்கு ஒரு அரசியல் தலைவர் கூட யோக்கியம் இல்லை.
ஆமா, இப்ப நீங்க சொன்னது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தோழர்.
ஆமா
அதாவது 9 லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு இந்த கடனை இவங்க எப்படி அடைப்பாங்க? தனியார் மயமா மாத்தினா மட்டும்தான் அடைக்க முடியும்.
ஆமா
தனியார் மயமா மாத்தினா மட்டும்தான் மக்கள்கிட்ட வந்து தனியார் நிறுவனங்கள் அவங்க விரும்புகின்ற தொகைகளை வாங்குவார்கள். அதன் மூலமாகத்தான் அரசுக்கு லாபம் வரும். அதனை வைத்துதான் அவங்க வந்து கடனை வந்து அடைக்க முடியும்.
ஆமா,
அப்ப இவங்க பண்ற இந்த போர்காஸ்டிங் என்பது வந்து தனியார் மயத்தை நோக்கி தான் நகர்ந்திருக்கிறது தற்பொழுது.
கண்டிப்பா தமிழ்நாடு இந்தியா லெவல்ல வந்து சென்ட்ரலைஸ்ல எப்படி வந்து தனியார் மயத்தை நோக்கி இன்னைக்கு வந்து நிறைய ரயில்வே நிறுவனம், ரயில்வே இருக்கு இல்லையா, ரயில்வே நிறைய வந்து வித்துட்டாங்க தனியாருக்கு.
ம் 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 ம்
அதே மாதிரி எல்ஐசி, லொட்டு லூஸ் கேக் எல்லாமே வந்து டயப்ல தான் இருக்கு தமிழ்நாடு இந்தியாவே.
ம் ம்
இன்னைக்கு அதை நோக்கித்தான் தமிழ்நாடு நகருது.
ம் ம் ம்
தமிழ்நாட்டை நோக்கி இன்னும் யாரும் கேள்வி எழுப்பல. கேள்வி எழுப்ப வேண்டிய நிலைக்கு நம்ம இன்னைக்கு முதல்ல ஆரம்பிச்சிருக்கோம்.
ம் ம் ம். ஆமா, சரி, நம்ம ஒரு டேட்டா மட்டும் லேசா சொல்லிடுவோம் இதோட சேர்த்து.
புரியுதுங்களா? சொல்லுங்க தலைவர், சொல்லுங்க தலைவர்.
அதாவது 2021ல, அதாவது நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து பொறுப்பேற்கின்ற அந்த தருணத்துல நம்ம தமிழ்நாட்டினுடைய கடன் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா அது 6 லட்சம் கோடி. ஒண்ணு கிடையாது, ரெண்டு கிடையாது, 6 லட்சம் கோடி.
6 லட்சம் கோடி.
சரிங்களா? அடுத்து 2022ல தமிழ்நாட்டினுடைய கடன் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 6.8 லட்சம் கோடியிலிருந்து 7 லட்சம் கோடி.
சரி,
அடுத்து 2023 7.41 லட்சம் கோடி. 2024ல 8.35 கோடியிலிருந்து 8.47 லட்சம் கோடி. அடுத்து 2025ல 8.33 லட்சம் கோடி. அடுத்து 2026ல ஒரு ஃபோர்காஸ்டிங் போட்டு வச்சிருக்கிறாங்க, அது 9.30 லட்சம் கோடியாகத்தான் இருக்குன்ற மாதிரி ஃபோர்காஸ்டிங் போட்டு வச்சிருக்காங்க. சோ இதனுடைய நீட்சிகள், அதாவது எதற்காக இவ்வளவுல கடன் வந்து அதிகரித்திருக்கின்றது, இதெல்லாம் யாருடைய தலையில் வந்து விழுகும்?
போட்டுருக்காங்க அதுல.
இங்க இருக்கிற சாதாரண சாமானிய மனிதருடைய தலையில் வந்து தான் விழுகும். அதனுடைய காரணமாகத்தான் நீங்க தூய்மை பணியாளர் சொன்னீங்க, நான் கூடுதலா சொல்றேன், செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய மாட்டேன்றாங்க. சரிங்களா?
தமிழ்நாட்டுல வந்து இன்ன வரைக்கும் வந்து பார்த்தோம்னா எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் நீங்க மூடிட்டீங்க, தனியார் மையத்துல வேலைக்கு போய் தான் எனக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் இயங்குது.
ம் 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 ம்
அப்போ வந்து பார்த்தோம்னா எம்ப்ளாய்மெண்ட் தனியாரை நோக்கி இன்னைக்கு வேலை நகர்த்துறீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அப்ப இங்க இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஏன் இன்னும் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ஃபுல்ஃபில்லா ஒரு அப்பாயின்மெண்ட் எந்த துறையிலையும் கிடையாது.
ம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அப்படி பண்ணாங்கன்னா அவங்க எப்படி கடன் அடைப்பாங்க?
இப்ப செவிலியர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மினிமம் ஊதியத்தை வந்து நீங்க வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணி ஆகணும், சரிங்களா?
பண்ணிடணும்.
அப்போ வந்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா மந்த்லி மந்த்லி அவங்களுக்கு சேலரி கொடுத்தாகணும், அரசாங்கத்தினுடைய பணத்தை கொடுத்தாகணும். அப்ப அரசாங்கத்தினுடைய பணத்தை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா என்ன ஆகும்? எப்படி இவங்க இந்த 9.30 லட்சம் கோடி அடைப்பாங்க? அதனாலதான் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டாங்க. அதே மாதிரிதான் வந்து இங்க கெஸ்ட் லெக்சர்ஸும் அதே மாதிரிதான். கெஸ்ட் லெக்சர்ஸ் கல்லூரிகள்ல வந்து வேலை பார்க்கின்ற இந்த கெஸ்ட் லெக்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சேலரி என்பது ரொம்ப ரொம்ப கம்மி. இங்க அங்க பெர்மனண்டா வேலை பார்க்குற கெஸ்ட் ஆசிரியர் இது ப்ரொஃபசர்ஸை விட இந்த கெஸ்ட் லெக்சருடைய சேலரி என்பது ரொம்ப ரொம்ப கம்மி. அப்ப அவங்களையும் வந்து நீ பணி நிரந்தரம் பண்ணுகின்ற பொழுது, அது முடிச்சிடறேன், அவங்களுக்கு நீங்க பணி நிரந்தரம் பண்ணுகின்ற பொழுது என்ன ஆகும்னா அப்ப அவங்களுக்கு சேலரி ஹைக்கா கொடுத்தாகணும்.
இதுல ஒரு பெரிய சிக்கல் என்ன தெரியுமா?
அப்ப ஹைக்கா கொடுத்தாங்க அப்படின்னா கடன் அடைக்க முடியாது. அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே இந்த விடயங்கள்ல நிறைவேற்றவே இல்லை.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
ம்
உத்தரப்பிரதேசம், நம்ம ஹரியானா இருக்கு இல்லையா, ஹரியானா பஞ்சாப்ல எல்லாம் இதே கெஸ்ட் லெக்சருக்கு இதே கல்வி தகுதி உள்ள யூஜிசி நாம்ஸ் படி 50,000 கொடுக்குறான்.
ம் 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 ஆமா, யூஜிசி நாம்ஸ் படி, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுடைய நாம்ஸின் அடிப்படையில.
மந்த்லி சேலரி 50,000 கொடுக்குறான். நாம்ஸ் படி 50,000 40,000 ரூபாய்க்கு மேல வந்து நிறைய ஸ்டேட்ல கொடுக்குறான். ஆனா தமிழ்நாட்டுலலாம் இருக்கிறதுலே படு மோசமா வஞ்சகம் வச்ச ஒரு தேசமா தமிழ்நாட்டுலயும் கெஸ்ட் லெக்சருக்கு 25,000 ரூபாய் தர்றான்.
ம் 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 ம்
அதுலயும் ஒரு டிஸ்பாரிட்டி வச்சிருக்கிறான். என்ன தெரியுமா? சட்டக்கல்லூரியில வேலை பார்க்கக்கூடிய அவங்க அந்த கெஸ்ட் லெக்சருக்கு வந்து 30,000 சம்பளமா, ஆர்ட்ஸ் அரசு கலைக்கல்லூரியில வேலை பார்க்கக்கூடிய கெஸ்ட் லெக்சருக்கு 25,000 சம்பளமா.
ம் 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 ஓஹோ.
எவ்வளவு ஒரு டிஸ்பாரிட்டியை வந்து திமுக பண்ணிருக்கு அப்படின்றதெல்லாம் சொன்னோம்னா தாங்காது, அந்த தேசம் தாங்காது.
இத்தனைக்கும் இதெல்லாம் வந்து தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த ஒன்று. நாங்க வந்து உங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்குவோம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குறுதியில் கொடுத்த ஒன்று.
ம் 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 ஆமா.
இப்ப இது வந்து ஆசிரியர்கள், செவிலியர்கள், இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஆட்களை மட்டும் பாதிக்கவில்லை, வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு சாதாரண சாமானிய மனிதர்களையும் பாதிக்குது. அது எப்படி தெரியுமா?
ஆமா. ம்
இவங்க என்ன பண்ணாங்க தேர்தல் வாக்குறுதியில, நான் வந்து 2 மாசம் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை கரண்ட் பில் எடுப்போம்னு சொன்னாங்க இல்லையா?
ம் ஆமா
ஒரு மாதத்திற்கு ஒரு முறை கரண்ட் பில் எடுப்போம்னு சொன்னாங்க. ஒரு மாதத்திற்கு ஒரு முறை கரண்ட் பில் எடுத்தாங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடுகளுமே இலவசமாக வழங்குகின்ற யூனிட்டுகளுக்குள்ள கன்சியூம் பண்ணிடுவாங்க.
ஆமா.
அப்ப இவங்க 2 மாதத்திற்கு ஒரு முறை கரண்ட் பில் எடுக்கின்ற பொழுது அந்த இலவசத்தையும் தாண்டி இவங்க வந்து மின்சாரத்தை கன்சியூம் பண்ணுகின்ற பொழுது அமௌண்ட் இரட்டிப்பாக மாறுகின்றது.
கண்டிப்பா.
அதனாலதான் வந்து 2021ல, அதாவது 2021 முன்னாடி எடப்பாடியுடைய ஆட்சி காலகட்டத்துல இன்னைக்கு இருக்கிற சாதாரண சாமானிய மனிதர்கள் வெறும் 200 ரூபாய் கரண்ட் பில் கட்டினாங்க அப்படின்னா இன்னைக்கு 600 ரூபாய் 700 ரூபாய் கட்டுறாங்க. சரிங்களா? ஸோ இவங்க வந்து 2 மாதத்திற்கு ஒரு முறை கரண்ட் பில்லை எடுக்கிறாங்களே, ஏன் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை எடுக்கவில்லை என்றால் அதற்கு முக்கியமான காரணம் அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா வருமானம் வராது, அதனால வந்து இவங்க இந்த கடனை அடைக்க முடியாது.
ஒரு விஷயம்.
ஸோ அப்ப என்ன பண்றாங்கன்னா, என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து 2021 ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே ஒரு ஃபோர்காஸ்டிங் வச்சு நீங்க வந்து வாக்குறுதியை கொடுத்துருக்கணும்.
ஆமா.
ஒரு ஃபோர்காஸ்டிங் வச்சு வாக்குறுதி கொடுத்துருக்கணும். ஃபோர்காஸ்டிங் இல்லாம நீங்க வந்து வாய்க்கு வந்ததை வாக்குறுதி கொடுத்துட்டு இந்த கடை இருக்கு அதனால தான் நாங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ண முடியலன்னு சொல்லுவது என்பது பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், சாதாரண சாமானிய மனிதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
கண்டிப்பா. நீங்க சொல்ற மாதிரி வந்து பார்த்தோம்னா, கரண்ட் இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், இந்த நிலைக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து மைல்டு, இதை வந்து எப்படி சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, கரப்ட்லேயே வந்து தெரியாம கரப்ட் மக்களுடைய வந்து பிளட்டை எப்படி உறிஞ்சிடும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்ஜெக்ட் பண்றான் அப்படின்னு உறிஞ்சிடான் அப்படின்னா, தெரியல, அவனுக்கே தெரியாது இது யாரு எடுக்கிறா எப்படி எடுக்கிறா அப்படின்னு தெரியாது.
அப்படி சொல்லுங்க.
இது மாதிரி எல்லா இதுலயுமே இருக்கு. எப்படி மக்கள்கிட்ட இருந்து அந்த வரியை வசூல் பண்றான்றது மக்களால கண்டுபிடிக்காத எக்கச்சக்கமானது இருக்கு. அது மாதிரி இன்னைக்கு திமுக வந்து ஒட்டுமொத்த சுமையும் மக்களை சுமத்தி வச்சிருக்காங்க. சாதாரண விஷயம் கிடையாது, மக்கள்கிட்ட சுமத்தி வச்சிருக்காங்க. ஆனா வந்து ஒரு அரசாங்கம் என்பது வந்து இவ்வளவு 9 லட்சம் கோடி கடன் வாங்கி இந்த மக்களுக்கு என்ன திட்டம் செய்தார்கள் என்றால் அதுவும் சொல்ல முடியாது.
ஆமா, ஆனா வந்து விளக்கம் இவர்கள் எவ்வாறு கொடுக்கின்றார்கள் அப்படின்னா, நாங்க வந்து இந்த இலவச பேருந்து வழங்குவது, அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை வழங்குவது, ஸோ இதனாலதான் 7 லட்சம் கடன் வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கடை வச்சிருக்கோம், அந்த கடையில வந்து நம்ம கடை வாங்கி கடை டெவலப்மெண்ட் பண்றோம். நம்ம அப்ப கடையை வாங்கி கடையை டெவலப்மெண்ட் பண்றோம், அதன் மூலமாக வந்து கடனை அடைக்கிறதுக்கு தான் பார்க்கணும், கடனை குறைக்கிறதா தான் பார்க்கணும். இங்க கடனை ஏத்திக்கிட்டே போறது வந்து வளர்ச்சி கிடையாது.
இல்ல, நீங்க வந்து இன்னொரு விஷயம் டெவலப்மெண்ட் சொன்னாங்க இல்லையா, அம்மா கனிமொழி அக்கா சொன்னாங்க இல்லையா? ஆனா நான் ஒரு விஷயத்தை, ஒரு முக்கியமான விஷயத்தை உடைக்கிறேன். அரசியல் தலைவர் இதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து தமிழ்நாட்டுல எந்தெந்த ஆட்சியில கடன் அதிகமாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்ப எல்லாம் தமிழ்நாட்டுல கலைஞர் முதலமைச்சராக இருந்தாரோ அப்பொழுதுதான் கடன் ஹைக்காச்சு தமிழ்நாட்டுல.
ஹைக்காச்சு.
நல்லா தெரிஞ்சுக்க, congress ஆட்சிக்கு பின்பு திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி, அறிஞர் அண்ணா மறைவுக்கு பின்னாடி எப்ப எல்லாம் நீங்க இன்னைக்கு எடுத்து டேட்டா எடுத்து பாருங்க, ஒரு பியூர் எக்கனாமிக்ஸ் நீங்க எடுத்து எந்தெந்த ஆட்சியில கடன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கலைஞர் எப்போதெல்லாம் தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருந்தாரோ அப்போதெல்லாம் கடன் அதிகமாயிருக்கு.
இந்த மாதிரிலாம் சில டேட்டாக்கள்லாம் இருக்குது இல்ல?
புரியுதுங்களா? இருக்கு.
ஆமா. சோ வந்து அப்ப ஒரு டிபேட் வந்து சமூக வலைத்தளங்கள்ல உருவாகுது. கனிமொழி அவர்களை நோக்கி பிரவீன் சக்கரவர்த்தி அவர் வந்து ஒரு கேள்வி கேட்கின்றார் அப்படின்னா அதை டைவர்ஷன் டிபேட்னு பண்ணக்கூடாது.
அந்த நியாயமான நீ பதில் சொல்லணும்.
அவர் ஆமா, நியாயமான பதில் சொல்லணும். டைவர்ஷன் டிபேட் நடத்தக்கூடாது. இவர் வந்து ஒரு சங்கியாக இருக்கக்கூடும், இவர் RSS கைக்கூலியாக இருக்கக்கூடும், RSS வந்து இவரை இயக்குகின்றது. இந்த மாதிரி டைவர்ஷன் டிபேட் நடத்தாம பிரவீன் சக்கரவர்த்தி சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்பது உண்மையா பொய்யா, பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்ல அவர் சொன்ன அந்த தொகை என்பது உண்மையா பொய்யா, ஸோ டெவலப்மெண்ட் இருக்குதா இல்லையா, இல்ல வந்து திமுகவுடைய போதாமைகள் என்ன, திமுக எங்கெங்கெல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த மாதிரிதான் டிபேட்டுகளை நடத்த வேண்டுமே தவிர ஒட்டுமொத்தமாக யார் என்ன கேட்டாலுமே சங்கி முத்திரை குத்துவது என்பது இன்னைக்கு சோசியல் மீடியா காலம், யாருமே ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
கண்டிப்பா. இங்க நீ டிரான்ஸ்போர்ட்டே வந்து நீ பார்த்தோம்னா எப்ப தனியார் மயம் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆமா,
டிரான்ஸ்போர்ட்டோட நிலையா நிலையில தான் இருக்கு. டிரான்ஸ்போர்ட்ன்றது வந்து சாதாரண சில
தொலை இவங்க தனியார் மயமா மாத்தினா மட்டும்தான் இந்த கடன்களை வந்து அடைக்க முடியும்.
கடன் அடைக்க முடியாது தலைவா. இவங்களே எல்லாத்தையும் தனியார் மயமாக்குனா கூட கடன் அடைக்க முடியாது. இந்தியாவுடைய நிலையும் அதுதான். இந்தியா வந்து பார்த்தோம்னா ஒரு இந்தியா ஒட்டுமொத்த நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து நம்ம ஒரு இதுல ஆங்கிலத்துல சொல்லுவோம் ஜிடிபி அப்படின்னு சொல்லுவோம். ஜிடிபின்னா என்ன அப்படின்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்நாட்டு உற்பத்தி. உள்நாட்டு உற்பத்தின்றது வந்து கனிமூலங்கள்ல இருந்து நகையில இருந்து லொட்டு லொசுக்கு நான் போட்டிருக்க நகை, நீ போட்டிருக்க நகை, இதெல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்துட்டே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்திய கவர்மெண்டே கடன் வாங்கி நிர்வாகம் பண்றாங்க. ஆனா ஒரு இந்த ஜிடிபியோட மதிப்பு என்னன்னா இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மதிப்பு வந்து 600 லட்சம் கோடி தான். 600 லட்சம் கோடி தான். நீ கடன் வாங்கினோம்னா 6ல் 1 பங்கு தான் கடன் வாங்கணும். இதான் நம்ம சமாளிக்க முடியும். ஆனா இந்தியா நிலை என்ன ஆயிருச்சு, அது தாறுமாறா போயிருச்சு. ஆனா அத இந்தியாவிலேயே படு மோசமா கடன் அதிகமா இருக்க மாநிலம் தமிழ்நாடு.
தமிழ்நாடு. ஆமா, மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆமா ஆமா
அது சொல்றேன், இந்தியாவோட நிலை அதுதான். நம்ம எப்படி வந்து சங்கி நீங்க சொல்றீங்களா அவங்க அதே நிலைதான் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோட நிலைமை.
ஆமா ஆமா.
அப்ப வந்து
இந்தியாலேயே வந்து அதிகமா கடன் வாங்குற மாநிலம் வந்து தமிழ்நாடு.
தமிழ்நாடு தான். அப்ப நீங்க மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆமா, அது ஃபேக்ட், வித்தியாசம் இல்லை. இந்த மாதிரி தான் போய்க்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் டிபேட்டுகள் நடத்த வேண்டும். அதை விட்டு வந்து யார் என்ன கேள்வி கேட்டாலும் சங்கி முத்திரை குத்துவது என்று ஒருபோதும் ஏற்புடையது கிடையாது.
ஆமா.
ஸோ இது எதுக்காக நம்ம பதிவு பண்றோம்னா, ஸோ இந்த மாதிரி தான் குடுமிப்பிடி சண்டை வந்து நடந்துக்கு இருக்குது.
ஓ, அவர் போட்ட அந்த ஒரு கேள்வியில வந்து சங்கியா மாத்திட்டாங்க.
ஆமா ஆமா, சங்கியா மாத்தினாங்க, குடுமிப்பிடி சண்டை நடந்து இருக்குது. இது என்னன்னா, பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தி நெருக்கமானவர். அப்ப பிரவீன் சக்கரவர்த்தி வந்து இவ்வாறு பேசுகின்றார் அப்படின்னா ராகுல் காந்தியினுடைய ஒப்புதல் இன்றி அவர் பேசுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக கம்மி. ஒருவேளை இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை
ஏன் இதை நீங்க இப்படி நினைக்கிறீங்க? ஏன் இப்படி நினைக்கிறீங்க? நீ வந்து நிர்வாகம் பண்ணலாம், நீ இவ்வளவு தூரம் கடனாக்கி விட்ட, நாங்க வேற கூட்டணிக்கு போறோம், ஏது ஒரு அச்சாரமா வந்து அவர் பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லியிருக்க கூடாது.
அதுதான் இல்ல அப்படி சொல்றீங்களா நீங்க?
ஆமா
ஆனா இங்கிட்ட என்ன பண்றாங்கன்னா, இங்கிட்ட செல்வ பெருந்தகை வந்து திமுக ஆதரவா பேசுறாரு. செல்வ பெருந்தகையும் கூட என்ன பண்றாங்கன்னா பிரவீன் சக்கரவர்த்தி வந்து RSS இயக்குமோன்ற மாதிரி சந்தேகப்படுறாரு.
ஆமா.
அப்ப எனக்கு என்ன தோணும்,
இப்ப நான் என்ன கேட்கிறேன், செல்வ பெருந்தகை இயக்குறது வந்து ராகுல் காந்தியா இல்ல தளபதி ஸ்டாலினா இல்ல சபரீசனான்னு இப்படி கேட்பான்ல.
அதுதான் தலைவா.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்டா, நான் ஒரு சாதாரணமா இங்க இருக்க ஒரு காமன் மேனா கேட்கிறேன், ஒரு மனுஷனா கேட்கிறேன்.
ம் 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 ம்
சரி, நீங்க சொல்ற பிரவீன் சக்கரவர்த்தியை வந்து RSS இயக்குது, செல்வ பெருந்தகை யார் இருக்கிற சபரீசன் இயக்குறாப்லையா இல்ல ஸ்டாலின் இயக்குறாரா?
யாரு கேட்கிறா?
ராகுல் காந்தி சொல்றதானே செல்வ பெருந்தகை கேட்கணும்.
அது கரெக்டு இல்ல, அதுதான் நீ சொல்ற கரெக்ட் தான்.
நான் சொல்ற ரைட்டா தப்பா?
ராகுல் காந்தி சொல்றதான் பிரவீன் இவர் கேட்கணும், செல்வ பெருந்தகை கேட்கணும்.
ஆமா
ஏன்னா வந்து பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்திக்கு நெருக்கமானவர். அப்ப இந்த ஒரு தொடர்புகள் அடிப்படையில் பாக்குறப்ப செல்வ பெருந்தகை வந்து பிரவீன் சக்கரவர்த்தியுடைய கருத்து தான் வழிமொழிந்திருக்க வேண்டும். ஆனால் பிரவீன் சக்கரவர்த்திக்கே RSS சங்கி முத்திர குத்துறாரு அப்படின்னா இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இவங்களுக்குள்ளேயே ஒருவேளை மேபி வந்து ஒரு பிளானிங்காக இருக்கலாம். இது வந்து ஒரு டிமாண்டிங் அரசியலை நோக்கி நகரலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தில சீட்டு கேட்பதற்காக, அதிக சீட்டை உயர்த்துவதற்காக இவங்களுக்குள்ளேயே வந்து இப்ப பாருங்க, நீங்க வந்து ஒரு நாலஞ்சு மாதமாகவே வந்து congress ஹாட் டாபிக் ரொம்ப போய்கிட்டு இருக்குது.
ஆமா,
இது வரைக்கும் congress கட்சியுடைய டிபேட் சமூக வலைத்தளம் நடக்குமானா நடக்காது.
நடக்காது.
ஆனா இன்னைக்கு தினம் தினம் congress நடக்கும்.
தினம் தினமும் congress பத்தி பேசுற மாதிரி
ஆமா நடக்குது. அப்ப தேர்தல் வரைக்கும் இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு உயிர்ப்போட வைத்திருப்பதற்காக இல்லாட்டி டிமாண்டிங் அரசியல் பண்ணுவதற்காக கூட இவங்க இந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே பேசலாம். மேபி ஒருவேளை வந்து இல்ல நாங்க 25 சீட்லயே தான் நிப்போம் அப்படின்ற மாதிரி திமுக உறுதியாக கூறி விட்டார்கள் என்றால் இந்த கூட்டணி என்பது ஜனவரி மாதத்தில் உடையும்,
congress தவெகவோட இணைகிறது, congress ஓட பல கட்சிகள் போகிறது, வாய்ப்புகள் இருக்கு.
இணையும், போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆமா, ஏன்னா அவங்க என்ன வந்து இந்த மாதிரிலாம் சண்டைலாம் போட ஆரம்பிக்கல, சரிங்களா? congress சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. congress போயிட்டாங்க அப்படின்னா அது பல்வேறு வகையான விவாதங்களுக்கு வழிவகுக்கும்.
கண்டிப்பா.
congress கட்சி போயிருச்சு அப்படின்னா அகில இந்திய லெவல்ல congress கட்சி தான் பிஜேபியை தீவிரமாக எதிர்க்கிற கட்சி. அப்ப congress கட்சி எங்க இருக்குதோ அதுதான் சனாதன எதிர்ப்பு கட்சி. congress கட்சி எங்க இருக்குதோ அதுதான் பிஜேபி எதிர்ப்பு கட்சி.
ஆமா
congress கட்சி எங்க இருக்குதோ அதுதான் இந்தியா கூட்டணி.
ஆமா.
சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்துல congress ஒருவேளை வந்து ஒரு தொடக்கத்தை ஆரம்பிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னா அதற்கு பின்பாக பல கட்சிகளுடைய மனநிலைகள் மாறுவதற்கான பாசிபிலிட்டிஸ் மிக அதிகமாக இருக்கின்றது. எது எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த நொடி பொழுது வேண்டுமானாலும் அரசியல் களத்தில் நடக்கும் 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 என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.